கோவை மாநகராட்சி பொது அறிவு சார் மையம் மற்றும் நகர மைய நுாலகத்திர்க்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் புத்தகங்கள் இன்னர்வீல் கிளப் சார்பில் வழங்கப்பட்டது. கோவை மாநகராட்சி பொது அறிவு சார் மையம் மற்றும் நகர மைய நுாலகத்திர்க்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் புத்தகங்கள் இன்னர்வீல் கிளப் சார்பில் வழங்கப்பட்டது. கோவை இன்னர்வீல் கிளப் மாவட்டம் முன்னூற்று இருபது சமுதாய சேவை, திறன் மேம்பாடு மற்றும் சமுதாய மாற்றங்களுக்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது. கோவை இன்னர்வீல் கிளப் கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள மாநகராட்சி பொது அறிவு மற்றும் நகர மைய நூலகங்களுக்கு ஐநூறு புத்தகங்களை இன்று வழங்கியுள்ளது. இவ்வமைப்பு ஏற்கனவே மூன்றாயிரத்தி ஐநூறு புத்தகங்களை வழங்கியுள்ளது. இவை மத்திய போட்டித் தேர்வு அளவிலான புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்களாகும். மேலும் இன்னர்வீல் அமைப்பு பதினைந்து கணினிகளையும் வழங்கியுள்ளது. இந்த முயற்சிக்கு கோவை இன்னர்வீல் கிளப் உறுப்பினர்கள் மட்டுமின்றி குஜராத்தி ஜெயின் சமாஜ், குஜராத்தி கேடியா பவன் ஆகியவையும் இணைந்து ஆதரவு வழங்கியுள்ளன. இந்த நிகழ்ச்சி கோவை மாநகராட்சி உதவி கமிஷனர் செந்தில்குமரன், எங்களது மதிப்பிற்குரிய மாவட்டம் முன்னூற்று இருபது தலைவர் ஜக்ருதி அஸ்வின் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. இதுவரை இந்த புத்தகங்களால் மூன்று லட்சத்தி ஏழாயிரம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். பதினாறு மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று வண்ணமயமாக ஜொலிக்கின்றனர். இந்த நிகழ்வுக்கு ஆதரவளித்து நன்கொடை வழங்கியவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை இன்னர்வீல் கிளப் மேற்கொண்ட இந்த முயற்சி மேலும் பலருக்கு பேருதவியாக இருக்கும். நன்கொடை வழங்க சரியான நூலகங்களை தேர்வு செய்த டாக்டர் கலாம் பவுண்டேஷன் கிஷோர் அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
The President Falguna Badani. Uh, we have donated around four thousand books worth twenty-five lakhs to this uh, corporation uh, with the help of Sir, uh, um, Honorable Sir uh, Thiru Sendil, Sendil Kumaran Sir, and with all the members' help of all the members' support, and with the help of the Gujarati Samaj, uh, Jain Samaj and Kedia Samaj, who have helped us in uh, giving all this sponsorship. Thank you to all the members and the support they, they have given us. Thank you. Thank you, press, for coming and taking the.